திருமால் பெருமைக்கு நிகரேது, திருவடி நிழலுக்கு இணையேது. பெருமானே உன் திருநாமம் 10 பெயர்களில் விளங்கும் அவதாரம். எப்பா எம்பெருமான் பெருமாள் கோயில் எங்கப்பா இருக்கு? பெருமாள் கோயில் எங்கே இருக்கு? கரூரில். உங்கள் வீட்டு பக்கமா அது? உங்களுக்கு வரதராஜ பெருமாள். உங்களை தான் கூப்பிட்டேன். கடல் நடுவே கொண்ட சதுர்வேதம் காண்பதற்கென்றொரு அவதாரம், மச்ச அவதாரம். அசுரர்கள் கொடுமைக்கு முடிவாகும். என்ன வேணும்?
வேலைக்கு வெளிநாட்டுல வேலைக்கு போயிடலாம்.
யாரு பக்கத்தில் வாங்க.
வெளிநாட்டுல
கொஞ்ச நேரம் அப்படியே தியானம் பண்ணு. கண்ணை மூடிக்கா, நல்ல உட்காருடா. 3 நாட்டில் உனக்கு வேக்கன்சி இருக்குது. எத்தனை இடத்துக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்க?
ஒரு இடத்துல போகணும்.
அமெரிக்கா போட்டிருக்கியா?
இல்லை இல்லை,
அமெரிக்கா நீ விரும்பலை?
ரொம்ப தூரம் இல்லையா?
அடே அப்பா, இப்போ பக்கத்துலேயே போயிடலாம்னு நினைக்கியா? 1 2 3 கண்ணை மூடி என்னையை மட்டும் நினச்சிக்கா பார்ப்போம். ஐயா, உன் திருச்சக்கரத்தின் பேர் என்ன? ஆனி மாதம் தமிழுக்கு கருட சேவை நடக்கிற நாள். ஆனி மாதம் கருட சேவை நடக்குமா?
ஆ,
நடக்கும்லாங்க.
புது கோயில் எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால்
அந்த கருட சேவை நாளுக்கு பின்பு உனக்கு உடனடியாகவே அங்கிருந்து அழைப்பு வருது. நீ போய் சிறப்பாக வாழலாம், தொழிலும் அமையும், வெற்றியும் கிடைக்கும்.
அமெரிக்கா போகவா இல்லை பக்கத்தில் இருக்க நாட்டுக்கு போகவா?
கால் வந்துட்டு வா முதல்ல.
இல்லை, சாமி.
வரலாம்.
சான்றுகள்லாம் தயார் பண்ணிட்டியா? சர்டிஃபிகேட்டில் ஒரு சீட்டு இல்லையே, என்னது அது?
இல்லை, அது ஸ்கூலில் இருக்குது எல்லாமே.
வாங்கணுமா வேண்டாமா? உடனே தயார் பண்ணு, வாங்கி தரேன். இப்போ எதிர்பார்க்க நாட்டிலே போயிட்டு வா, அடுத்து அமெரிக்காவை செட் பண்ணி தரேன். வெற்றி உண்டு.
இவனுக்கு உடம்பெல்லாம் கொஞ்சம் வலியாக இருக்குது சாமி.
கொண்டு வா. அதான்
இல்லை, எனக்கு வலியாக இருக்குன்னு, இவன் கொஞ்சம் சேட்டை படிக்கிறது.
இவன் ஒழுங்காக படித்து வருவான், கவலைப்படாத. உனக்கு இயல்பான நோய், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிரு.
மருந்து வாங்க வேண்டாம்.
வேண்டவே வேண்டாம், நல்லா இருவேன். மனசு போயிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க. வாங்கப்பா. எந்த ஊர் உங்களுக்கெல்லாம்? கரூர். 1 2 3 4 5 6 7 8 9. அம்மா எங்கே இருக்க? நீ வாரியே. சிவன் கோயில் பக்கத்தில் அம்மன் கோயில். சிவன் கோயில் எங்கே இருக்குது? கரூரில் இருக்குது. உங்கள் வீட்டு பக்கம் இருக்கா? அம்மன் கோயில் இருக்கா உங்கள் வீட்டு பக்கம்? அப்படியா? உங்கள் பிள்ளை எங்கே இருக்காங்க? பையன் கால் வந்துட்டு வா. கனி வேண்டுமா இது வேண்டுமா? இப்படி அண்ணனிட போட்டு வந்தால் நான் 1000 பேருக்கு சொல்ல வேண்டாமா? நீங்கள் நின்றுக்காங்க அக்கா, நீங்கள் வாங்க. என்ன வேணும்பா பிள்ளைக்கு?
உடல்நிலை சரியில்லை.
கொஞ்சம் கண்ணை மூடுங்க, நீங்கள் தொடாமல் நின்னுங்க. மூலம் இடுப்பு கடுப்பு, முட்டுக்கு கீழே உளைச்சல், தசையில் உணர்வற்ற மரமரத்த தன்மை, இதெல்லாம் இருக்குது. இது ஏன் டாக்டர்கிட்ட போகாமல் என்கிட்ட வந்தீங்க? வேறு எதுவும் மாறுபாடு இருக்குமான்னு ஒரு சின்ன சிந்தனையை கால் வந்துட்டு வாங்க. கெட்டிக்காரங்க, வயிறே கடுக்கு, எனக்கு கடுக்கு. இந்த நோயை எங்கனே தீர்த்தரலாம்னு உத்தரவு. தீர்த்து வச்சிருவோமா? கத்தி இருக்குண்ணே, என்னைய நினச்சிக்காப்பா. இந்தா குடிக்கலாம். 6 ஆதாரங்களுக்கும் சக்தியை கொடுத்தாச்சு. இனி இந்த வலி வேதனை இருக்காது, மரமரப்பு தன்மையும் தோன்றாது. இதை வச்சு குளிச்சுக்கணும். மாறுபாடு தன்மைகள் இல்லை, இயற்கை தான் மாற்றியாச்சு. இந்தாம்மா வெற்றி உண்டு. இந்தா சந்தோஷமா இரு மகளே. போயிட்டாங்க. என்னப்பா ஜாதகமா? வா, பத்திரமா வச்சிருக்கியா?
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். Done done done. என்ன டாக்குமெண்ட், என்ன விஷயம்
இது ஒரு ரெண்டு தலைக்கட்ட பங்கி கரால் கண்டாச்சுங்க.
புரியல.
பாகம் பங்கி கரால் கண்டாச்சு. அது அப்பா பெரியப்பா ரெண்டு பேரும் தவறிட்டாங்க. அது யூடிஆரில் இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு எல்லாம் மிரட்டுறாங்க.
கால் வந்துட்டு வா. ஐயா, இதனுடைய விஷயம் எனக்கு தெரியணுங்க. ஓ, புறப்பட்டீங்களா? சாப்பிடாண்டாமா? ஆ. எப்பா, இதுக்கு 2 ஆம்பளை போட்டி போடுதான், கோர்ட்டு வர போகக்கூடிய நிலைமைகள் இருக்குது. புரியுதா? அதில் மாற்றி உனக்கு உரிமை உண்டுங்கிறத நிர்ணயம் பண்ணி தந்தால் போதுங்களா? இந்தா வெற்றியாக்கி தரேன். உங்ககிட்ட பேரணி டாக்குமெண்ட்டு ஐயப்பாடு சந்தேகத்துக்குரியதாக இருக்குது,
ஆமாம்,
அதுதான் அந்த பிரச்சனை. இதனுடைய டாக்குமெண்ட்டு ஜெராக்ஸ் வச்சு சென்னைக்கு சென்று எக்மோர் பக்கத்தில் தலைமை ஆவண காப்பகம்னு ஒன்று இருக்குது, அவங்கள போய் பார்த்து இதனுடைய மூலப்பத்திரத்தை எடுத்தாங்கன்னா எடுத்து வந்துடுவாங்க. இந்தா ஒரு 20 நாளையில் முடிஞ்சிடும்.
எவ்வளோ நாள் ஆகுது?
பக்கத்தில் வா, வெற்றியாக்கி தரேன். என்னை பார்த்துட்டு போ,
பையனுக்கு நல்லா
நடத்துவோம், நல்லாயிருக்கும். கருப்பசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையம். எந்த ஊர் உங்களுக்கு? அவ்வளோதான். அது எப்படி ரெக்கமெண்டா? சாமி கூப்பிடாம எப்படியா பண்ண முடியும்?
கோபிச்செட்டிப்பாளையம் பக்தர் வாங்க. கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம் 1 2 3 4. யார் வியாபார ஸ்தாபனம் யார் வச்சுருக்கா? வியாபாரம், வியாபாரம் என்ன வியாபாரம்பா? ஆ, அது வியாபாரமா? வியாபார ஸ்தாபனம், தொழில் ஸ்தாபனம்னு சொன்னால் நீ வந்தது கரெக்டு தான். என்ன வியாபாரம்? வெரி குட், இது கரெக்ட். ம், கோழியை விற்று நீங்கள் வளர்த்து விற்றுருந்தீங்க. நம்ம சொன்னால் எவன்டா கேட்கான்? யார் இது? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உனக்கை பற்றி ஆராய்ச்சி இருக்குது, யார் போட்டு வச்சுருக்கிறாங்க, அது என்ன விஷயம்?
வியாபாரம்னு கூப்பிட்டுட்டேன், ஆனால் நீ வந்தோடனே எனக்கு ஒரு டாக்டர் வராரு. உன் உடல்நிலைகளை போய் டெஸ்ட் பண்ணி பார்த்தியா? என்ன சொன்னாங்க? கால் வந்துட்டு வா. ஒரு டாக்டர் வரார், என்கொயரி பண்ணி வச்சுருக்காங்க, கேள்விக்குறி போட்டு வச்சுருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணவா வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. அறுவை சிகிச்சை பண்ணாமல் குணமாக்கணும்னு நினைக்கிறியா? அது முடியுமா அப்படின்னு சாமி நினச்சா முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி உனக்கு கொண்டு வா. டெஸ்ட்டுக்கு வேறு இடத்துக்கு அனுப்பியிருக்காங்களா? அனுப்பி ரிசல்ட் வந்துருச்சா? என்ன ரிசல்ட் வந்திருக்கு?
ஒன்றும் தொந்தரவு இல்லை.
கண்ணை முடிக்கா, நல்ல மூடி, கால் வந்துட்டு வரலாம். 3 வருஷம் இந்த நோய் மெல்ல மெல்ல வளர்ந்துருக்கு, புரியுதா? அதை வந்து இவங்கெல்லாம் கண்ணுக்கிடாமல் சாதாரண வலி அப்படின்னு நினச்சி நீங்களாம் விட்டுட்டீங்க. இது பயப்படக்கூடிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இன்ஜெக்ஷன், அதாவது கம்ப்யூட்டர் மூலமாக லேப்ரோஸ்கோபிக் இன்ஜெக்ஷன் மூலமாகவே இதை கரைச்சிடலாம். அறுவை சிகிச்சை என்பது மேஜராக வேண்டியது இல்லை. இது இல்லாத அளவுக்கு நிலை தந்தால் போதுங்களா? வேறு என்ன வேணும்?
தொழில்
கால் வந்துட்டு வா. குடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையானே? என்ன இருக்குது? வாங்கிட்டு வந்தாச்சா? ஜூஸ் போட சொன்னேன். வாமா, உன் தொழிலை போய் பார்த்தேன். ஏய் என்ன எத்தனை கோழிக்கு சூப்பர்வைசர் ஆர்டர் தந்தார்?
3500.
எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிடக்க நீ வாங்கி போட்டியா? கால் வந்துட்டு வா.
எல்லாமே எரிஞ்சு போச்சு.
அதான் போயிட்டு வா. பிள்ளைகள் பாவம். புரியுது? டீ எனக்கு வேண்டவே வேண்டாம், இளநீ வேண்டாம். வாமா, அக்னியால் பாதிக்கப்பட்டது உண்டு. அதுக்கு இதுவரை உனக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்கல. அதனால் நீயா வாங்கி வச்சு எதுவும் செய்யலாம்னு முடிவு எடுத்துடாத. அது உனக்கு பாதிப்பை கொடுக்கும். நீ இப்போ இருக்கக்கூடிய கம்பெனியால் உனக்கு லாபத்தை வாங்கி தந்துடுறேன். அதுக்கு அடுத்து மீண்டும் இதே தொழிலை நடத்தி தரேன். வேறு என்ன வேணும்?
அதுக்கு ஏதாவது நஷ்டம்
உண்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன், நீ தான் புரியலை. இந்த அப்படி எழுதிட்டாங்க. உன்னுடைய நேமிலேருந்து எல்லாமே இருக்குது. 2.5 மாதம் ஆகும், வாங்கி தரேன். வெற்றி உண்டு, மகிழ்ச்சி அடைவாய். அப்படியா கருப்புசாமி? என்ன குழந்தையை பற்றி கேட்டு வந்தது யார்?
யாருக்குண்ணே குழந்தை? உங்களுக்கு. துணைவியார் எங்க? கால் வந்துட்டாங்க. உங்கள் ஊர்லேருந்து அந்தியூர் எத்தனை கிலோமீட்டர்? நீங்கள் இருக்கிற பகுதிக்கும் அந்த ரோட்டுக்கும் தொடர்பு இருக்கோ? அதான் அந்தியூர் ரோடுன்னு போர்டு படித்து பார்த்தேன் மேலே. அந்தியூர் ரோட்டு ஏரியா தான் உங்கள் பகுதி வருதா? சரி, கால் வந்துட்டு வரலாம். நான் இருக்கேன் அங்கே. நாம்னா யார்? கருப்பசாமி இருக்கலாடா. உன்னுடைய பகுதிக்கு நான் போய் பார்த்தேன். என் தங்கை காளி முத்து ஆக ஒரு மாறி, அங்கே நானும் கருப்பசாமியும் அந்த ஏரியாவில் இருப்பேன். இந்த குழந்தை சம்பந்தமாக மருத்துவத்தில் ஏதாவது பதில் வந்துச்சா இதுவரை? கண்ணை மூடு பார்ப்போம். பௌர்ணமி அன்னைக்கு உன் துணைவியாரை கூட்டுவா, அன்னைக்கு வரத்தை தாரேன், பெற்றுக்கொள்ளலாம். இந்தா மன சிதைவில்லாமல் அடைவாய், எல்லா நலமும் பெறுவாய். இந்தா மகனே, சந்தோஷமாரு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வீடு சம்மந்தமா கோபிச்செட்டிப்பாளையம் வீடு மனை சம்பந்தமாக கேட்டு வந்தது. அக்காவா சோமா இருக்கேன், கால் வந்துட்டு வா. கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து அவுட்டரில் போகுது. வீடு எங்கே இருக்குது?
கவுண்டர் படுக்க
உங்கள் கோபிச்செட்டிப்பாளையம் எல்லையை விட்டு அடுத்த கிராமம்.
ஆமாம், கவுண்டர்.
குதிரை அடுத்த இடத்துக்கு போகுது, அதான் கேட்டேன். கோபிச்செட்டிப்பாளையம் வளாகம்ங்கிறதுக்காக நீ என்னையை பார்க்க வர. கால் வந்துட்டு வாங்க. மனமே ஆ அப்பா, ரொம்ப பேசாதப்பா. கேட்டு என்ன வேணும், என்ன இடம் உனக்கு?
சொந்த வீடு வேணும் சாமி. நாங்களே எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், ஒன்றும் முடியல.
கொஞ்சம் கண்ணை கூட உன் ஊருக்குள்ளே போகிறேன். நெஞ்சு படவிட போகிறது, அடிக்கடி வாய்வு குத்துன மாதிரி குத்துது. அதை பற்றியெல்லாம் கேட்கல, நீ வீடு மனையை பற்றி கேட்க. கால் வந்துட்டு வா. கொடுத்துடலாமா? கொடுப்போம். சரி, கரெக்ட். உட்கார், நிமிர்ந்து உட்கார்ந்து என்னையை மட்டும் பிரார்த்தனை செய் பார்ப்போம். வேறு எதையுமே நினைக்கக்கூடாது. கண்ணை முடிக்கா.
இந்தா 2025 முடியுங்குள்ள உனக்கு வீடு அமைஞ்சிரும். பக்கத்தில் வா. ஒரு தெய்வ சக்தியின் துணையும் உண்டு.
பையனுக்கும் வேலை கொஞ்சம் தடை.
என்னைய வீட்டுக்குள்ளே வச்சு கும்பிடு, உன் பையனுக்கு வேலை கிடச்சிரும். போய் ஒரு செட்டு பணம் வாங்கிட்டு வா போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது. என்ன பிள்ளை? கால் வந்துட்டு வரலாம். ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா. ஏக்கா, ஆஞ்சநேயர் கோயில் எங்கேயாவது இருக்கா?
கோவில் இருக்கு, 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு.
அங்கே போய் கும்பிட்டுருக்கீங்களா ஆஞ்சநேயரை? உங்களை பார்த்தோன்னே வாராரு, அதான் ஜெய் ஆஞ்சநேயன்னு கேட்டேன். உள்ள பேர் என்ன பேர்?
கார்த்திக்.
கால் வந்துட்டு வா. என்னடா அது லூஸா? யாரில் லூசுங்க? ஓ சூஸா. நான் வரேன் வர்றேன் வர்றேன் வர்றேன். உன் பையனுடைய உள்ளத்தை பார்த்தேன். குரங்குகள் போலே மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே, ஒரு பாட்டு சத்தம் கேட்டுச்சு. அவனுடைய நட்பாலும் பாசத்தாலும் அவன் மனம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த நிலைகளிலிருந்து பிரிந்து வந்து இந்த பாட்டு என்ன படத்தில் தம்பி தெரியுமா உங்களுக்கெல்லாம்? ரத்த திலகம். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் காலேஜை விட்டு பிரியக்கூடிய ஒரு பிரிவு உபச்சார விழாவுக்கு இந்த பாடல் இயற்றப்பட்டது. பசுமை நிறைந்த நினைவுகளே. அந்த நட்பு பாசத்திலிருந்து பிரிந்து வந்து மன உபாதை அடைந்து உட்கார்ந்திருக்கிற நேரம் இப்போ. அதனால் பிள்ளைக்கு தை மாதம் வர திருமண காலங்கள் ஓடும். ஏடெடுத்து பார்த்தேன். மகர சங்கராந்திக்கு பின்புதான் திருமண காலம் நடக்கும். அதுவரை அவன்கிட்ட அதை பற்றி பேசாமலும் எந்த ஒரு டென்ஷன் பண்ணாமலும் இருப்பதே நன்று. அதற்கிடையில் பணிக்காக இடமாற்றம் வேண்டும் என்ற எண்ணம் அவன் உள்ளத்தில் தோன்றும். அது அவனுக்கு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதனால் எல்லாமே பாவம் இல்லாமல் புண்ணிய நிலையில் இருக்குது. இருக்கிற தடையை மட்டும் நீக்கி தந்துடுறேன், வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. சொல்லுமா.
கவர்மெண்ட் ஏஐ இருக்கிறானுங்க சென்னையில். நிறையா பொண்ணு வருது, வந்து வந்து நிற்கும்.
இடமாற்றம் ஏற்படும். தை மாதம் வர பொறுமையாக இருக்கணும். என்ன விஷயங்கிறத 3:30 மணிக்கு உனக்கு சொல்லுதேன். கால் வந்துட்டு வா. நட்பை பற்றி சொன்னேன், பாசத்தை பற்றி சொன்னேன், என்கிட்ட நீ எதுவுமே கேட்கல. பிற விளக்கம் சொல்லுவேன், புரிஞ்சுக்கா போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு.
போடுங்க, நீங்கள்.